இந்த மகாத்மாக்கள் எல்லோரையும் பிரம்மமாக பார்த்தாலும் அவர்கள் இந்த உலகத்தில் ஒரு உருவம் கொண்டு வரும்பொழுது நல்லது எது கெட்டது எது என்ற பாகுபாடு அவர்களுக்கு தெரியும். அதற்கு ஏற்றாற்போல் நடந்து கொள்வார்கள். ஆனாலும் அவர்களுடைய மனம் இவையெல்லாம் மாயை என்ற நினைப்பை விடவே விடாது. இந்த மாயை என்ற உண்மையை தெரிந்து கொண்டு அவர்கள் அந்த நிரந்தரமான உண்மையில் நிலை பெற்றவர்களாய் இந்த மாயைக்கு தந்தாற்போல் இந்த மாயா லீலைகளையும் நடத்துவார்கள். அவர்கள் அறிந்தவர்கள், உண்மை தெரிந்தவர்கள். அவர்கள் இந்த மாயா உலகத்தில் இந்த மாயா அநியாயங்களை